ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டரில் நடிகை கோமதி பிரியா நடிச்சிட்டு வராங்க. இவர் கர்ப்பமாக இருப்பது போன்ற புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாயிட்டிருக்கு. இது ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏற்கனவே இந்த சீரியலில் முத்துவோட பாட்டி வந்திருக்கிற மூன்று மருமகளில் யார் முதலாக கர்ப்பமாக ஆகிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய கிராமத்தில் இருக்கிற சொத்தை கொடுக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் ரசிகர்கள் எல்லாரும் மீனா தான் கர்ப்பமாக ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மீனாவோட புகைப்படங்கள் வெளியானதை தொடர்ந்து ரசிகர்கள் இதென்ன புது ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் விஜய் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்தில் பல மாதங்களாகவே பிடிச்சு கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை சீரியல் நாளுக்கு நாள் ரசிகர்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டு வருது. இந்த வாரம் கூட இந்த சீரியல் டா டிஆர்பியில் டாப் பத்து இடங்களில் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இது எதிர்பாராத வளர்ச்சியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த சீரியலின் கதையும் விறுவிறுப்பாக மாறிட்டு இருக்கு. ஏற்கனவே மனோஜ் பற்றிய ரகசியங்கள் வீட்டுக்கு தெரிய வந்துருச்சு. அதை தொடர்ந்து ரோஹிணி பியூட்டி பார்லரின் பெயர் மாற்றிய விஷயமும் தெரிய வந்துருச்சு. இப்படியான நிலையில் முத்து மீனாவிற்குள் நாளுக்கு நாள் நெருக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கு. மீனா பூ கட்டி கிடைத்த லாபத்தில் முத்துவுக்கு கார் வாங்கி கொடுத்திருக்காங்க. இப்படியாக கதை சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அடுத்ததாக ஸ்ருதியோட அம்மா முத்துவை ஸ்ருதி மற்றும் ரோஹிணி தாலி பிரிச்சு கோர்க்கும் ஃபங்க்ஷன்ல வச்சு அவமானப்படுத்தணும், ரவி மற்றும் ஸ்ருதியை தங்களோட வீட்டோட வச்சுக்கொள்ள பிளான் போட்டிருக்காங்க. இதுல முத்து இவங்க சொன்னது போல நடந்துக்குவாரா இல்ல குடும்பம் பிரிபடுமா இல்லையா என்பது ரசிகர்கள் எதிர்பார்க்கும் ஒன்றாக இருக்கிறது. இப்படி இருக்கிற நிலையில மீனா கர்ப்பமா இருக்கிற புகைப்படங்கள் இணையத்துல வெளியாயிட்டு இருக்கு. ஆனா அது இந்த சீரியல் எடுத்த புகைப்படம் கிடையாது. சிறகடிக்க ஆசை சீரியல் தமிழ்ல மட்டுமல்லாம மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு என பல மொழிகளில் ஒளிபரப்பாகி வரும் நிலையில் அதில் கோமதி பிரியா தமிழிலும் மலையாளத்திலும் நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில ஷார்ட் பிலிம்களையும் நடிச்சிருக்காங்க. அப்படி ஜீ தமிழ் ஒளிபரப்பாகி வரும் அண்ணா சீரியல்ல முத்துப்பாண்டி கேரக்டரில் வில்லனாக நடிச்சிட்டு இருக்க நடிகர் சத்யாவோட கோமதி பிரியா நடித்த ஒரு வீடியோ கிளிப்ஸ் தான் இணையத்துல வெளியாயிட்டு இருக்கு. அதில் உள்ள புகைப்படங்கள் தான் இந்த புகைப்படங்கள். ஆனா ரசிகர்கள் இந்த சீரியல்ல மீனா கர்ப்பமா இருப்பது போன்ற காட்சிகள் வரப்போகிறதா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படியான காட்சிகள் இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல இப்ப வெளியான புகைப்படங்கள் தமிழ் சிறகடிக்க ஆசை சீரியலுக்கான புகைப்படங்கள் கிடையாது. அதுபோல ஸ்ருதி மற்றும் ரோஹிணியின் ஃபங்க்ஷன்ல ரோஹிணியோட அப்பா கலந்துக்குவாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியா இருக்கு. காரணம், விஜயா இந்த தாலி பிரிச்சு கோர்க்க ஃபங்க்ஷன்ல ரோஹிணி அப்பா கண்டிப்பா வந்தே ஆக வேண்டும் அப்படின்னு கட்டளை போட்டிருக்காங்க. ஏற்கனவே தன்னுடைய மாமாவாக நடிப்பதற்கு கறிக்கடைக்காரரை களமிறக்கியது போல இப்ப ரோஹிணி யாரை இறக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகள் எழுகிறது. ஆனா நேற்று இந்த சீரியல்ல முத்துவாக நடிக்கும் நடிகர் வெற்றி வசந்த் தன்னுடைய பிறந்தநாள் வீடியோ வெளியிட்டிருந்ததுல ஸ்ருதி மற்றும் ரோஹிணி தாலி பிரிக்கும் கோர்ஸ் தாலி பிரித்து கொடுக்கும் ஃபங்க்ஷன் நடைபெற்று நடைபெற்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொண்ட எல்லா பிரபலங்களும் அந்த வீடியோவில் இருக்காங்க. ஆனால் அதில் புதியதாக ரோஹிணி அப்பா கேரக்டரில் நடிக்கும் நபரை காணவில்லை. இதனால் ரோஹிணி இந்த முறையும் தன்னுடைய அப்பா பிஸ்னஸில் பிஸியாக இருக்காரு அப்படின்னு ஏமாற்றி விடுவாங்களோ அப்படிங்கிற குழப்பமும் இருக்கு. அதுபோல அண்ணாமலை குடும்பத்திலிருந்து ரவியும் ஸ்ருதியும் பிரிந்து போக போகிறார்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.